அதில் இப்படி இசையமைக்கும் நான் யோசிச்சு பார்க்குறேன். அப்போது அந்த இறைவனின் அருள் திருவாசகத்தை இயற்றிய அந்த மாணிக்க வாசகர் யோசிச்சு பாருங்க. இன்னைக்குள்ள யூத் யாருக்காவது இந்த நால்வரை பற்றி தெரியுமா? தேவாரம் திருவாசகத்தை பற்றி தெரியுமா? அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகரை பற்றி தெரியுமா? ஞானசம்பந்தரை பற்றி தெரியுமா? மாணிக்க வாசகர் மட்டும் அந்த திருவாசகத்தை எழுதியிருப்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ உள்ள இளைஞர்கள், இப்போ உள்ள மாணவர்கள் இளையராஜாவின் இசையை கேட்பதற்காக வேண்டியாவது திருவாசகத்தை கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறார்கள் என்றால் அது இறைவன் இட்ட கட்டளை, அது இளையராஜாவின் மூலமாக நடந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னொரு ஒரு புதிய ஒரு வெள்ளம், புதிய இசை வெள்ளம் திருவாசகமாக கோயில்களில் பாடுற திருவாசகத்தை அது ரொம்ப பக்தியாக பாடுவாங்க, நான் தப்பு சொல்லலை. அதை அது எனக்கு புரியல, அது எனக்கு விளங்கலை. ஆனால் இவர் பாடும் பொழுது அந்த 6 பாடல்களையும் கேட்டு பாருங்கள். அதில் ஒரு பொல்லாவினையன் ஒரு சாங் மட்டும் எடுத்து கேட்டு பாருங்க. பொல்லாவினையன் மட்டும் அதுக்குள்ள 6 டியூன் இருக்கு சார். 6 ஒரு அழகாக ஒரு பாட்டுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் 6 பாட்டு கப்புன்னு தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸாக கொடுக்குறேன்.
எனக்கு விவேக், நீங்கள் இதை சொல்கிறதுனால இந்த டியூன் ரிப்பீட்டை பற்றி நான் ஒரு ஜோக் சொல்ல, நீங்கள் முடிச்ச உடனே சொல்லுங்கள்.
அந்த பொல்லாவினையன் Song-அ மட்டும் கேளுங்க, அதில் என்ன பிரயோகம், எத்தனை, என்ன ரேஞ்ச், என்ன டிராவல்னு பாருங்க. பாட்டு ஆரம்பிக்கிறது முடி 21 நிமிஷம் ஓடுது அந்த பாட்டு. இன்னைக்கு முதல்ல வீட்டுக்கு போன உடனே முதல்ல அந்த திருவாசகம் சீடியை போட்டு அந்த பொல்லாவினையன் சாங்கை கேளுங்க. Hats off sir. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ணவே முடியாது. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தோணுது.
அது ஏன் ப்ராப்ளம்?
அந்த மாணிக்க வாசகரே மறுபடி பிறந்திருக்காருன்னு தான் சார் நினைக்கிறேன் உங்கள் மூலம்.
ஐயோ வேண்டாம், அவருக்கு பிறவியே கிடையாது. அவர் இறைவனோட சேர்ந்துட்டார், அப்போவே ஜோதியில் போய் கலந்துட்டார்.
இல்லை, இப்போ என்னுடைய கேள்வி அதான்
எனக்கு மட்டும் பிறப்பு இருக்குன்னு நினைக்கிறியா நீ? அவ்வளோதான், இதோட முடிஞ்சது சமாச்சாரம்.
அண்ணா. என்னுடைய கேள்வி, இந்த கேள்வியை கேட்டு நான் போயிடுறேன், அதுக்கு பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி இப்படி வா, என்னையே பார்த்து கேட்கணும், அவங்கள பார்க்கக்கூடாது. கேளு,
ஓ, அங்கே உங்களுக்கு கஷ்டம். ஓகே. இல்லை இல்லை, இந்த ஆயிரக்கணக்கான இதுவே ஒரு பாக்கியம்தான் அவருக்கு ஈக்குவலாக உட்கார்றது.
உட்கார். உட்கார்றது பாக்கியம் ஆயிடுமா என்ன?
என்னைக்காவது ஒரு நாள் படுத்துருவோம்லாண்ணே, அது வரைக்கும் உங்கள் இசையை கேட்டு போகிறோம், அவ்வளோதான். அண்ணே, அந்த 4000 சொச்சம் பாடல்கள்லையும் வராத பிரயோகங்கள், வித்தியாசமான ஒரு இசையை திருவாசகத்துடைய அந்த 6 பாடல்களையும் கேட்டோம். இந்த திருவாசகத்தின் 6 பாடல்கள் இருக்கிற எந்த ஒரு சின்ன விஷயம் கூட எந்த சினிமா பாட்டிலையும் உங்களுடைய இசையில் நான் கேட்கல. இது எப்படி சாத்தியமாயிற்று இந்த 6 பாடல்? அதுவும் அந்த பொல்லாவினையன் சாங்க்கெலாம் நீங்கள் உழைத்திருக்கிற உழைப்பு அந்த ரொம்ப என்னை கட்டி போட்டு, அது ஒரு பெரிய அடிக்ட் நான் பொல்லாவினையன் சாங்க்கு. அது வந்து புற்றில் வாழ் அறம்ன்ற ஒரு சாங் இருக்குது, அதில் எத்தனையோ பாடல்கள், பவதா பாடின ஒரு சூப்பர் சாங் இருக்குது, எத்தனையோ பாடல்கள் இருக்குது. இந்த பொல்லாவினையன் சாங் அதில் வந்து இத்தனை இத்தனை மேஜிக் அது உள்ளே இருக்குது சார், இருக்குது அண்ணே. அதை கம்போஸ் பண்ண விதம் அது வந்து அண்ணனுக்கு வந்து மார்க்கெட்டிங் டெக்னாலஜி தெரியலை, இல்லாட்டி என்னைக்கோ எங்கேயோ போய் சேர்ந்திருப்பார். அவர் ஒரு சித்தர் போல வாழ்ந்து இசை அவருக்குள்ள நேச்சுரான விஷயமா இருக்குது, அதை ஒரு பிஸ்னஸாக அவர் பண்ணிக்க அவருக்கு தெரியல, அதுதான் உண்மை. இல்லாட்டி யார் யாருக்கோ அங்கே போய் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒலிம்பிக்கில் போய் இளையராஜாவுடைய இசை இடம் பெறுகிறதுனா எப்போவோ எந்த ஒலிம்பிக்ஸ்லேயோ இடம் பெற்றிருக்க வேண்டியது இசை. அவர் அதையெல்லாம் தாண்டிய சாதனைகளை முடித்து விட்டார். இதற்கு நம்ம உள்ளபூர்வமான பலத்த கரகோஷத்தை எனக்காக நீங்கள் கொடுங்க. இது அன்பிலீவபிள் ஃபீட்டுங்க. ஒரு இந்தியா எனக்கு உலகத்தில் அத்தனை இடத்துலையும் போனாலும் இந்த ilayaraja மாதிரி இன்னொரு இசையமைப்பாளர் கிடைக்கவே மாட்டாருங்க, சத்தியமாக கிடைக்க மாட்டாரு. ஒரு தமிழனா நமக்கு பெருமை இல்லையா?
மனுஷனா மனுஷனா
நீங்க சித்தர் மாதிரி பேசுவீங்கன்னு எனக்கு அவ்வளோ வராதுண்ணே.
அண்ணே இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச ஒரே சித்தர் நீங்க, அவ்வளோதான்.
ஓ அண்ணா, விவேக் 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 விவேக், நம்மளாம் மனுஷன் தானே.
இசை சித்தர். பேசிக்கலாக மனுஷங்க தான்.
இல்லைண்ணா, நீ கேள்வி கேட்டியா? நீ என்னை பார்த்து கேளுன்னு சொன்ன, நீ வேறு ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்க.
என்னால் முடியல என்ன.
கேள்வி சொன்னேன், ஆனால் பதிலை யோசிக்கணும் இல்லையா எனக்கு?
சரி சார், அதான் எனக்கு என்னுடைய கேள்வி தான்.
ஆ ஆ
இந்த இது 1000 சொய்த்த 4000 5000 டியூன்ஸ் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க சினிமாவுக்காக. அதில் வந்து 2-3 பாடல்கள் வந்து உயிரை எடுக்குது அப்படியே, எந்த நேரம் கேட்டாலும் பைத்தியம் பிடிச்சிருது. அதில் ஒன்று வந்து இந்த சிறு பொன்மணி ஆசையம் ஒரு சாங்கு, அதோட கம்போசிங்கு. அப்புறம் ஏதோ மோகம் சிம்பனியை வந்து நீங்கள் லேட்டாக இசையமைச்சதா நினச்சிட்டு இருக்காங்க. 16 வயது நிலையிலிருந்து அந்த படத்தின் பாடல்களிலிருந்து எனக்கு உங்களுடைய சிம்பனியின் தாக்கங்களை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
அது காரணம் என்னென்னா, மறைபொருளை, அதாவது ஒரு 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 சம்பூர்ண ராகம்னு இருக்குது. ஆனால் எடுத்த உடனே சம்பூர்ணமாகிறது இல்லை. யாருடைய வாழ்க்கையும் வாழ்ந்து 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 போகிறப்போ, இப்படி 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 இருந்தார், இப்படி இப்படி இருந்தார், இப்படி வந்தார், இப்படி வந்தார், இப்படி வந்தார், இப்படி வந்தார், இப்படி போயிட்டார். அப்படி தான் அப்போ தான் சம்பூர்ணமாகுதே தவிர எடுத்த உடனே சம்பூர்ணமாகுது. இந்த ஏதோ மோகம் வந்து உனக்கு எதுக்காக பிடிக்குதுன்னா, அதில் சட்ஜமமே காட்டியிருக்க மாட்டேன்.